அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள் விரைவில் முடிவுக்கு வரவிருப்பதா நம்பகத்தன்மையான மிக முக்கியமான நபர்களிடமிருந்து தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. கடந்த சில நாட்களாகவே சில நாட்களாகவே சொல்றதை விட கடந்த ஒரு சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார பெரும் பிரச்சனைகள். எந்த ஊடகத்தை பார்த்தாலும் பாமக இப்படி ஆகிவிட்டது, பாமக இப்படி ஆகிவிட்டது, ஐயா பேசுனது தவறு, அன்புமணி செய்யறது தவறு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய இஷ்டத்திற்கு ஏற்றவாறு காணொளிகளை தொடர்ச்சியா பதிவு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லோருக்கும் என்ன ஒரு எண்ணம், எப்ப இந்த பிரச்சனை தீரும், ஏன் இப்ப இது வந்தது, இந்த நேரத்துல வரணுமா, தேர்தல் வரவிருக்கிறது, போற வரவெல்லாம் நம்மளை நக்கல் பண்றான், நையாண்டி பண்றான், நயவஞ்சக கும்பல் நம்மளை கடித்து குதறுவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு மனம் வெம்பி கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல தான் இன்னைக்கு இந்த நிலை மாறிடும், நாளைக்கு இந்த நிலை மாறிடும்னு சொல்லிட்டு நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நாள் விரைவில் வர இருக்கிறது. நேற்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வு என்பது பெருமளவுல ஒரு மன நிறைவு ஏற்படுத்தியிருக்கின்றது. அம்மையார் திரு சரஸ்வதி அவர்கள், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தாயார், அவங்க நேற்றைய தினம் அவங்க ஐயா எல்லாருமே தைலாபுரம் தோட்டத்திலிருந்து நேற்றைய முன்தினம் திரு ஏ கே மூர்த்தி அவர்களுடைய பையனுடைய நிச்சயதார்த்த விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னை சென்றிருக்கிறாங்க. பனையூர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இல்லம் அமைந்திருக்கிறதும் பனையூர் தான், அவங்களுடைய அக்கா காந்திமதி அவர்களுடைய இல்லம் அமைந்திருக்கிறதும் பனையூர் தான். இந்த சூழல்ல தான் நேற்று தினம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க, மகள் காந்திமதி அவர்களுடைய இல்லத்திலிருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய பிள்ளையை பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்க போனாங்க. அந்த காணொலிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப வைரலா போச்சு. போயிட்டு கிட்டத்தட்ட மணி நேர கணக்கா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசி அதற்கு பின்பாக அங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி அந்த இல்லத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததற்கு பின்பாக புதிய தலைமுறை ஊடகத்தினுடைய ஒரு பேட்டி வெளி வருது, நம்ம பார்க்கிறோம். அதுல ஐயா அவர்களுடைய பேச்சு உள்ளபடியே மனம் குளிர்ந்தது. நாங்க அதாவது ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கும், போவும் போவும் வரும், நிலையா இருக்காது, விரைவில் தீரும். அது மட்டும் இல்லாம அந்த உங்களுடைய தொண்டர்கள்லாம் குழப்பத்துல இருக்கிறாங்களே, இப்போ வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் தேவையா, அவங்களுக்கெல்லாம் அன்புமணி அவர்கள் பக்கம் போறதா, ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் பக்கம் வரதா தெரியலன்னு சொல்லிட்டு குழப்ப நிலையில இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன ஐயா சொல்றீங்கன்னு கேட்கக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய அறிவிப்பு வரும், விரைவில் வரும், விரைவில் வரும்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் அழுத்தம் திருத்தமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல இன்று காலையில சென்னையிலிருந்து பனையூர் நோக்கி, பனையூர்ல இருந்து தைலாபுரம் நோக்கி வந்திருக்கிறாங்க. தைலாபுரம் வரக்குள்ள விழுப்புரத்தினுடைய பத்திரிகையாளர்கள்லாம் ஐயா கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஐயா அந்த மாதிரி நேற்றுக்கு அம்மா சந்திச்சிருக்கிறாங்க, இது குறித்து ஏதாவது கேள்வி இருக்குதான்னு கேட்கக்குள்ள, இல்லை அம்மா புள்ள சந்திக்கிறதுல என்ன இருக்குது, நீங்க ஒரு கேள்வியாக முன்வைக்க கூடாது, அது ஒரு தவறு. விரைவில் அன்புமணி அவர்களை சந்திப்பேன், விரைவில் சந்தித்து அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நான் பேசுவேன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பூம்புகார் மாநாடு, மகளிர் மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, அடுத்த மாதம் பத்தாம் தேதி. இந்த மாநாட்டில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே பங்கெடுப்பார், நிச்சயமா அவரை நான் அழைத்து வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பலரினுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது, இப்படியே ஆய்ந்து ஓய்ந்து இந்த இனத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இயக்கம் அவங்களுடைய கதை முடிந்து விடும்னு எண்ணி கொண்டிருக்கக்கூடிய கைவர்களுடைய முகத்தில் கரி பூசுகின்ற விதமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. மிகுந்த மனநிறைவோடு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் அதற்கு பின்பாக நேற்றைய தினமும் இன்றைய தினம் தான் மனநிறைவோடு இருக்கிறோம். இது காணல் நீராக போகாமல் காணல் நீராக போகாமல் விரைந்து மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும், இந்த இனத்தை தலைநிமிர வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.